ஹலோ வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா காலத்தால் அழிந்து வரும் ஒரு விவசாயிகள் வந்து இது ரொம்ப பயன்படுத்துவாங்க.
இது எதுக்கு பயன்படுத்துவியா?
மாட்டுச்சாணம். மாட்டுச்சாணம் வந்து ரொம்ப வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, விறகுக்கு பயன்படுத்தலாம், மூட்டம் போட மாட்டுகளுக்கு, உரங்களுக்கு.
ஆ ஆ சரி சரி. தீ எரிக்கலாமா? எப்படி
இது அந்த காலத்தில் வந்து பல் விளக்குனா ப்ரெஸ்ஸுன்னா அந்த காலத்தில் எங்கெங்கே இருந்துச்சு?
எப்படி எப்படி?
அடுத்து வச்சு தீ எரியுதுல,
பல் விளக்கு தானேங்க அந்த காலத்தில் யூஸ்
ஆமாம்,
இந்த விறகு மேலே அடிச்சு வச்சோம்னா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ஆச்சு. இதாக தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க, அதான் பார்த்தேன்.
இது எரியுமோ?
அதோட பார்த்துட்டு அந்த அம்மாட்ட வீடியோ எடுக்கிறேன்.
ஆ, கங்கு விட்டு.
அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ஓ, மாட்டுக்கு மூட்டம் போடுவியா?
இது வந்து நம்மளுக்காக ஒரு 2 சாணத்தை தட்டியே காமிச்சாங்க, இப்படி தான் தட்டுப்போம்னு.
ஓ, சரி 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 சரி. இது பல்லு விளக்கணும்னா அப்போ பயன்படுத்தினா இல்லத்தா?
தட்டி வந்து காய போட்டு 3 நாள் 4 நாள் கழிச்சு எடுப்பாங்களாம், எடுத்து யூஸ் பண்ணுவாங்களாம்.
ஆ, இப்போ பல்லு விளக்குறாங்களா?
அந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள் நீங்கள்.
ஏன் இப்போ நாங்கள் எடுத்து எடுத்து அடைக்கிறோம்.
அந்த வீடியோக்குள்ளே அப்போ வந்து தெரியும்.
ஆ, என்ன சொல்றியா?
வாங்க பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க, எப்படி காய வைக்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு தெரியும்.
ஆ ஆ, பிரச்சனை தேவையில்லை உங்களுக்கு.
நம்ம வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, சரி சரி.
வாங்க பார்ப்போம்.
இது தட்டி இப்படி வச்சிருவீங்களோ?
இது எப்படி பார்த்து எடுக்கிறது, போட்டு அடுக்கிறது?
இது போடுவோம் தானா வீட்டு செல்லில் போடுறதுண்ணா. அதுதான். இது எப்படி நேற்று புரட்டினதா? நேற்று வச்சது
இது முந்தா நாள் தட்டு, அதே நேரத்தை தட்டுனது.
அதுதான் நேற்று தட்டினது.
இது முந்தா நாள் தட்டுனது.
முந்தா தட்டு ஈரம் இருக்கு அப்படியா?
ஆமாம், ஈரமாக இருக்கும்ல, பரட்டி வைக்கணும்.
பிரட்டி வைக்கணும்.
ம்.
ஆ சரி சரி. ஆ, இது வந்து உரத்துக்கும் போடுவீங்களா இல்லையா?
இது உரத்து குப்பையில சும்மா தானி அள்ளி கொண்டு போடலாம், உரத்துக்கும் போடலாம்.
ஆ, உரத்துக்கும் போடலாம்ல. அதான் உரத்துக்கும் யூஸ் பண்ணுவீங்களா இல்லையா?
ஆமாம்,
ஆ
அள்ளி கொண்டு போட்டுருவோம். இப்போ இந்த மாட்டுக்கு மூட்டை போடுறதுனால அது விறகு வச்சோம்னா எரிஞ்சிரு.
சரி சரி. மூட்டை போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
இதுனா வச்சோம்னா புகஞ்சுக்கிட்டு இருக்குது.
போஞ்சிக்கிட்டு கிடக்கு.
ம், அதனால வைக்கிறது.
ஆ சரி சரி. நீங்கள் பல்லும் விளைக்கிறது அப்படியா?
ஆமாம்.
ஆ சரி சரி. என்னென்ன பயனாக இருக்குது நண்பர்களே பாருங்கள்.
ம்
இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மா பாருங்கள் என்னென்ன பயனுக்கு பயனுள்ளதுன்னு சொல்கிறாங்கன்னு. ப்ரெஸ் இல்லாமல் இதையே பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து மாட்டுக்கு மூட்டம் போட, சோறு காய்ச்ச தீ விறகுக்கு மாதிரியா யூஸ் பண்ணிக்கலாமா?
ம், சோறு காய்ச்ச. ஆமாம்.
ஆ
ம், வச்சுக்கலாம்.
அது சரி.
ரெண்டு விறகு வச்சு இந்த விறகு ஓட்டு வச்சுட்டோம்னா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்,
ஆ, ரெண்டு விறகு வச்சு அது மேலே இதை தூக்கி வச்சா நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
விறகு மாதிரியே எரிக்கலாம் அதை.
ஆ
ஓ சரி சரி சரி. இதை பாருங்க, சொல்கிறத பாருங்க. விறகு மாதிரி சோறும் காய்ச்சலாமா இதை வச்சு? இது அந்த காலத்தில் இது ரொம்ப பயன்படுத்தினா இப்போ இல்லாமல் போச்சு. யதார்த்தமாக அம்மாவை பார்த்தேன். அம்மாவை பார்த்து சரி பேசி எடுப்போம்னு அம்மாட்ட கேட்டு தான் வந்தேன். ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றிம்மா.
ஆ, சரிப்பா சரிப்பா.
ஆ, இப்போ இது வந்து முந்தா நாள் உள்ளதா? நல்லா காஞ்சிருக்க.
அது 4-5 நாள் ஆச்சு.
5 நாள் ஆச்சு. ஆ,
அது தீ எரிக்கலாம்.
தீ எரிக்கலாம். ஆ, அப்போ நீங்கள் ஒரு 5 எத்தனை மணிக்கு மூட்டை போடுவியா?
நைட்டு போடுவான்.
நைட்டு போடுவீங்களா? சரி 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 சரி.
நைட்டு. ஆ.
நீங்கள் வயலுக்குன்னா போகலையாப்பா?
வேற போகல.
ஆ, இது எப்படி தட்டுறது? கீழே வச்சு தட்டுவீங்களா, எதுலையும் வச்சு தட்டி எடுப்பீங்களா?
கீழே தட்டுவான்.
கீழே அப்படியே வச்சு தட்டி அமுக்கிறதேன்.
அப்படியே தட்டுறேன்.
சரி சரி சரி. ஆ, இது தட்டி ரெடி பண்ணியிருக்கியா தட்டுறதுக்கு?
ஆ ஆ தட்டப்பா தட்ட.
இன்னைக்கு தட்டாத. ஆ, எப்படி தட்டுறன்னு காமிங்களா சார்? இப்போ தட்டலாமா?
தட்டலாம்ல.
ஒரு தட்டு தட்டுங்க, ஒன்று மட்டுங்க தட்டு காமிங்க தம்பிக்கு. இப்படி பிணையணுமா?
ஆமாம்,
ஓ, பிணைஞ்சேன் தட்டனு.
ஆமாம், கையில் கட்டிக்கிட்டே இருக்கும்ல.
ஓ சரி சரி சரி. ஆ, இதுவும் பக்குவம் இருக்குப்பா.
ஆமாம், பக்கமாக தைக்க செய்யணும்ல.
ஆ, ஆமாம், கல் இருக்கிற மாதிரி பிணையம் நல்லா.
ஆ, இப்படி உருண்டை உருண்டை ஊற்றிக்கிட்டு அப்படியே தட்ட வேண்டியது.
ஆ ஆ
அப்படியே
ஆ ஆ
இப்படி வச்சுக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஆ,
அப்படியே வச்சிட வேண்டியது.
அவ்வளோதான்.
ம்.
ஆ, super super. உங்கள் பேருமா?
என் பேர்
ஆ,
பூமையில்.
பூமயிலா? சரி சரி சரி. ம், இது அந்த காலத்துலாம் யூஸ் பண்ணாங்க. இப்போ என்ன நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை இதை.
ம்.
ஆ,
அந்த காலத்தில் தேடியை போட்டுக்கிட்டு அள்ளிக்கிட்டு சாணி அள்ளிக்கிட்டு தட்டி தேடி விளக்கு வச்சு வச்சு வைப்பீங்க.
அதான் அதான் அதான். ஆ, நண்பர்களே பாருங்கள், அந்த அம்மா தட்டிக்கிட்டு இருக்கா பாருங்க. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கிய. இங்கே பாருங்க, அந்த அம்மா அந்த சாணி தட்டிக்கிட்டு இருக்கா பாருங்க. அந்த அம்மாவுக்கு வேண்டி ஒரு லைக்கு போடுங்க. இது அழிஞ்சிட்டு வர ஒரு இது வழிமுறை. அதை வந்து இப்போ வந்து அந்த அம்மா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க நம்ம வீடியோவுக்கு. ம், சரிம்மா சரிம்மா, நன்றிம்மா.
ஆ சரி ஆ சரி, போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வரவா? வேலைக்கு போகணும், போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
பார்த்து வேலையை பாருங்க.
ஆ சரி சரி.
ஆ, நம்மள வேலைக்கு டைம் ஆச்சு, கிளம்புறோம்.
ஆ சரி சரி.
இந்த வீடியோ வந்து முக்கியமாக எதுக்குன்னா, கிராமத்தில் உள்ள வாழ்க்கை வந்து இதுதாங்க. இந்த சாணத்தை கூட எதுக்காவது பயன்படுத்தலாம்னு பயன்படுத்துகிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது பல் விளக்க அந்த காலத்தில் விறகு எரிக்க, சோறு காய்ச்சறதுக்கு விறகு எரிக்கிறதுக்கு, மாட்டுகளுக்கு மூட்டம் போட எல்லாத்துக்குமே இது பயன்படுதுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருந்து கமெண்டில் சொல்லுங்கள்.